ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். திருநீர் எப்படி செய்கிறாங்கன்னு தாங்க பார்க்க போகிறோம். எதுலேருந்து செய்கிறாங்கன்னு தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. இப்போ பாருங்கள், மாட்டு சாணத்துலேருந்து தாங்க செஞ்சிட்ருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த உருண்டையெல்லாம் எதுலேருந்து கிடைக்குதுன்னு. மாட்டு சாணத்தில் அப்படியே வந்து பச்சையாக எடுத்துகிட்டு வந்து கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே உருண்டை உருண்டையாக வந்து உருட்டுறாங்க. பாருங்கள், இந்த அம்மா வந்துட்டு கையில் வந்து எல்லாத்தையும் எடுக்கிறாங்களா? இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னு கொஞ்ச நேரத்தில் நீங்களே பார்க்க போகிறீங்க. ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல கொட்டி நல்லா பிசைஞ்சு அதை வந்துட்டு கட்டி இல்லாமல் பிசைஞ்சு நல்லா உருண்டை உருண்டையாக பிடிக்கிறாங்க. உருண்டை உருண்டையாக பிடிச்சி வெயிலில் வந்து நல்லா காய வைக்கிறாங்க. இந்த உருண்டைகளெல்லாம் நல்லா வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிறாங்க. நம்ம செங்கல் சூளையெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு செங்கல் எல்லாம் சுடுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி மெத்தடில் தாங்க இதையும் வந்து சுடுறாங்க. பாருங்கள், நல்லா வந்து காஞ்சிருச்சு. அதோட சவுண்டே பாருங்கள் எப்படி கேட்குதுன்னு அந்த அம்மா தள்ளி விடும்போது. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெல்லோட கருக்கான்னு சொல்லுவாங்க. அதாவது பதர் இருக்குது இல்லையா, நெல் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த பதர் தாங்க போடுறாங்க அடியில். அது நல்லா போட்டுட்டு ஒவ்வொரு லேயராக வந்து இந்த உருண்டைகளை வந்து போட்டு அதுக்கு மேலேயும் அந்த பதரை வந்து போட்டு அப்படியே வந்து செங்கல் காலவாசல் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி மெத்தடில் தாங்க இங்கேயும் வந்து போட்டுட்ருக்காங்க. பாருங்கள், மறுபடியும் மேலே போட்டுட்ருக்காங்க. அதுக்கு மேலே வந்து அந்த சாண உருண்டைகளை வந்து போடுறாங்க. மறுபடியும் அதுக்கு மேலே ஒரு லேயராக வந்துட்டு அந்த கருக்கையை வந்து போடுறாங்க. இப்படியே ஃபுல் பண்ணி அந்த தொட்டியை நல்லா ஃபுல் பண்ணிட்டு கடைசியில் மேலே ஒரு லேயர் வந்துட்டு போட்டுக்கிறாங்க. இப்போ ஃபுல்லாக போட்டாங்க. நடுவில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஹோல் மாதிரி போட்டுட்டு அதில் ஒரு மாட்டு சாணம் காஞ்சதை வச்சுட்டு கற்பூரம் வச்சு அங்கே வந்துட்டு நெருப்பு வச்சு விட்றாங்க. நெருப்பு வச்சுட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த புகை வர்ற மாதிரி வைக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாக எரியிற வரைக்கும் நல்லா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாலு பக்கமும் சுற்றி அந்த ஒரே ஒரு ஹோல் மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த உடைச்சி இப்படி நல்லா வந்து கையில் உடைக்கும் போது வந்து அது நல்லா நொறுங்கணும், அந்தளவுக்கு உடையணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு அது நமக்கு இப்போ விபூதின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே சாஃப்டாக கிடைக்கும். அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். மெஷினில் போட்டு நல்லா அரைச்சி பவுடர் பண்ணி எடுத்துக்கிறாங்க.
பாருங்க, பியூரான விபூதி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. திருநீர் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.